வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரவோடு இரவாக கட்சியிலிருந்து நீக்கம், அடுத்தடுத்து அதிரடி காட்டும் இபிஎஸ். வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது தமிழகத்தில் தற்போது திமுக தலைமையிலான ஆட்சிதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில்தான் இன்னும் ஓராண்டு அவர்களுடைய ஆட்சி காலம் இருக்கும் நிலையில்தான் முடிவடை நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில்தான் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. தற்போது அதற்கான வேலைகளையும் தொடங்கிவிட்டனராம். அதன்படி இருக்கும் நிலையில்தான் இந்த முறை இந்த நிலையில்தான் அதிமுக கட்டாயம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக உள்ளார் என்று கூறப்படுகிறதாம். இப்படிப்பட்ட நிலையில்தான் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில்தான் கட்சிக்குள் களை எடுக்கும் பணியையும் இபிஎஸ் அவர்கள் தொடங்கிவிட்டாராம். அதாவது அதன்படி அதிமுகவின் ராமநாதபுரம் மாவட்டம் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சாகுல் சகமீது, மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவராக தர்வேஸ் பாண்டியன் ஆகியோரை கட்சி பதவியிலிருந்து இபிஎஸ் அவர்கள் நீக்கியுள்ளார். திருவாடனை ஒன்றிய செயலாளராக மதிவாணனும் இளங்கோவனும், பரமக்குடி நகைச் செயலாளராக ஜமால் ஆகியோரையும் பொறுப்புகளிலிருந்து இபிஎஸ் அவர்கள் அதிரடியாக நீக்கியுள்ளார். இந்த அதிரடி மாற்றம்தான் அவர்களிடையே, அது மட்டுமின்றி அதிமுகவின் உறுப்பினரிடையே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.